அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டாவது ஆண் பிள்ளை, அவர்களுடைய பேருதான் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. நபித்துவத்திற்கு பின்னால், நபித்துவம் கிடைத்ததற்கு பின்னால் பெற்றெடுத்த பிள்ளை என்று எங்களால் பார்க்க முடிகிறது. அத்தாஹிர், அத்தயீப் என்ற பெயர்களை கொண்டு, புனை பெயர்களை கொண்டு அழைக்கப்பட்டவராகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய விதி, நாட்டம், ஏற்பாடு என்ற அடிப்படையில் இவர்களும் சிறு பிராயத்திலேயே வஃபாத்தாகி விடுகிறார்கள். இவர்களை பொறுத்தவரையில் இவர்களுடைய விடயத்தில்தான் எதிரிகள் அல்லாஹின் தூதருடைய மனம் நோகும் விதத்திலான சில வார்த்தைகளை பதிவு செய்தார்கள். குறிப்பாக அல் ஆஸ் இப்னு வாயில் அஸ்-சஹ்மி என்று சொல்லக்கூடிய நபர் அல்லாஹ்வின் தூதருடைய விடயத்தில் என்ன கூறினார் என்றால், முஹம்மத் சந்ததியற்றவர் என்று. உண்மையில் இந்த நேரத்தில் நபி அவர்களுக்கு மிக மிக மன வேதனை ஏற்படுகிறது. உண்மையில் தன்னுடைய மகன் வஃபாத்தாகி இருக்கிறார்கள். ஏற்கனவே காசிம் என்று சொன்ன மகன் வஃபாத்தாகிவிட்டார்கள் எனும் பொழுது அல்லாஹ்வின் மார்க்கத்தின்பால் மக்களை அழைக்கும் பணியில் தன்னை அர்ப்பணித்து கொண்டு தியாகத்தோடு செயற்பட்டு வந்த அல்லாஹ்வின் தூதருக்கு இந்த வார்த்தை பாரமாக இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தஆலா திருமறை அல் குர்ஆனின் ஒரு அத்தியாயத்தை அருளுகின்றான். அந்த அத்தியாயம் எப்படி இடம் பிடிக்கிறது என்று சொன்னால், அல் குர்ஆனில் இருக்கக்கூடிய 114 அத்தியாயங்கள் மிகச்சிறிய அத்தியாயம் அல் கௌசர் என்னும் அத்தியாயம் என்று அது இடம் பிடிக்கிறது. அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் என்ன குறிப்பிடுகின்றான் என்பதை நாங்கள் பார்த்தால், அல்லாஹ் அங்கே கூறுகின்றான், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னா அஅதைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். நபியே, நாங்கள் உங்களுக்கு கௌசர் அதை கொடுத்திருக்கின்றோம். அது மிகப்பெரிய ஒரு நீர் தேக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடம் என்றும் அதிக அதிகமான நலவுகள் என்றும் அதற்கு அர்த்தம் கொடுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் அதை நாங்கள் உங்களுக்கு அந்த நலவுகளை, அந்த நீர் தடாகத்தை உங்களுக்கு நாங்கள் கொடுத்தோம். அல்லாஹு தாலா ஆறுதல் படுத்துகின்றான் நபி அவர்கள். மேலும் நபியே, அந்த அடிப்படையில் நீங்கள் அல்லாஹுக்கு தொழுது நீங்கள் அறுத்து பலியிடுங்கள். உங்களுடைய எதிரிகள் தான் சந்ததியற்றவர்கள் என்று அந்த அத்தியாயம் சொல்லி முடிக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நினைவும் பெயர்களும் பெயர் குறிப்பிடுவதும் அவருடைய பெயரை வைப்பதும் அவருடைய பெயர் சொல்லப்பட்டால் கண்ணியமாக அவர்களுக்காக சலவாத் கூறுவதும் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்தை தரிசிப்பதும் அங்கே இன்னொரு பல விவகாரங்கள் இன்று அல்லாஹ்வின் தூதருடைய புகழை அவருடைய பெயரை மேலோங்க வைத்திருக்கிறது. திருமறை அல் குர்ஆன் அல்லாஹ்வை குறிப்பிட்டான், ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருக்கின்றான், வரஃபஅனா லக திக்ராக். அல்லாஹ்வின் தூதரை உங்களை பற்றிய ஞாபகத்தை நாம் அதிகப்படுத்தினோம் என்று. இன்று உலகெங்கிலும் ஒலிக்கக்கூடிய அதான் பாங்கின் சப்தத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். அதானுடைய சப்தத்தை பொறுத்தவரையில் அதில் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அதான் சொல்லக்கூடியவர் சொல்லுவார், வணங்கி வழிபடுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி பகர்கிறேன் என்று. அதனை தொடர்ந்து சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், மேலும் நான் சாட்சியம் அளிக்கின்றேன் முஹம்மத் அல்லாஹ்வின் தூதர் என்று. இந்த வாசகம் ஒவ்வொரு நேர கணிப்பீட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் ஐங்கால தொழுகைக்காக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்றால், இப்பொழுதும் எங்கேயாவது ஒரு இடத்தில் அந்த பாங்கொலி சப்தம் ஒலித்து கொண்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு பாங்கு சப்தம் உயரே ஒலிக்கிறது என்று சொன்னால், சப்தம் மேலெழுகிறது என்று சொன்னால், யாருடைய பெயர் மேலோங்கி இருக்கிறது? அல்லாஹு தஆலா தனது இறுதி தூதரை கண்ணியப்படுத்தி இருக்கின்றான்.
குறிப்பாக அவருடைய சந்ததி பரம்பரை தன்னுடைய பெயரை காலங்காலம் சொல்லும் என்று எதிர்பார்க்கும். அவ்வாறு இருக்கும் பொழுது எதிரிகள் தடயம் அற்ற நிலைமையில் இன்று அவர்களை பற்றிய நிலைகள் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களை பற்றிய ஒரு சில நினைவூட்டல்களாவது, ஒரு சில வார்த்தைகளாவது இஸ்லாத்தை பற்றி பேசுகின்ற நேரத்தில் எதிரணியில் அவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லப்படுமே ஒழிய வேறெங்கு அவருடைய பெயர்களும் எங்கே அவருடைய புகழ்களும், அன்று அவர்களை எப்படியெல்லாம் அவர்கள் நினைத்து வைத்திருந்தார்கள், எப்படியெல்லாம் அல்லாஹ்வின் தூதருக்கு எதிராக அவர்கள் குரல் எழுப்பினார்கள், நாங்கள் சிந்திக்க வேண்டும் கண்டிப்பாக. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வகையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரண்டாவது மகன் அப்துல்லாஹுவும் அவர்கள் வஃபாத்தாகி நல்லடக்கம் செய்யப்படுகின்றார்கள். அவர்களும் மக்காவிலே நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். எஞ்சியிருப்பது இன்னும் ஒரு மகனாருடைய வாழ்க்கை சம்பந்தமான வரலாற்று குறிப்பு. அந்த பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.